அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இன்று 19/4/2024 வெள்ளிக்கிழமை.
இந்த நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் அருள் கிடைத்து வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் ஐஸ்வர்யங்களையும் குபேர சம்பத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்று இரவு 10:28 வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று பிற்பகல் 1:18 வரை மக நட்சத்திரம், அதன் பின்னர் பூர நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:01 வரை அமிர்த யோகமும், பிற்பகல் 1:18 வரை மரண யோகமும், அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகுகாலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, பெருமைகள் புகழ் கிடைக்கும் நாள். வீட்டிலே உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் உங்களை பாராட்டும் வகையாக நடந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் குறையும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு அற்புதமான ஒரு நாள். வீட்டில் உள்ள பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகள் போன்றவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும் நாள். அதே போல் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாகவும் நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஸ்டீல் மற்றும் கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. ரிஷபராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பேங்கிங் மற்றும் இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அற்புதமான நாள். பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு கடன் விஷயத்திலே நல்ல செய்திகள் உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஃபைனான்ஸ் கம்பெனிகளில் வேலை செய்பவர்களுக்கும் அற்புதமான நாள்.
இன்று ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உள்ளது. இன்று மதிய நேரத்தின் பின்னர் மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டும். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. தாய் தந்தையுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். பரம்பரை சொத்துக்கள், மூதாதைய சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல் திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். காதலர்களுக்கு அற்புதமான நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸ்டீல் மற்றும் கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் பெரியவர்கள், முதியவர்கள் வெளியில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். தன்னம்பிக்கை உயரும். மாணவர்களுக்கு அமோகமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் விரும்பிய பள்ளி, கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகங்களிலே விரும்பிய பாடங்களை படிப்பதற்கான வாய்ப்புகள் வருகின்ற நாள். போட்டித் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். பணவரவு உண்டு. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம், யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு புது வாடிக்கையாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. சிம்ம ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் வருகின்ற நாள். பண கொடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். விரய செலவுகளை செய்யக்கூடாது. தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடாது.
இன்று வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அதாவது பங்குதாரர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் மறையும். நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே அல்லது வெளியூரிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை ஈடுபடலாம். வெளிநாட்டிலே வேலை பார்ப்போருக்கு நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பெரியவர்கள், முதியோர்களுடைய ஆரோக்கியத்திலே சிறு குறைபாடுகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக டயபெட்டிக் மற்றும் பிபி பேஷண்ட்டாக உள்ளவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மூட்டு வலி, முதுகுவலியால் அவதிப்படுபவர்களுக்கும் சில பிரச்சனைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைவதற்கும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ நடராஜ பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. வீட்டிலே சில பிரச்சனைகள், குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெற்றோருக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். வாகனங்களில் கவனமாக செல்ல வேண்டும். குறிப்பாக டிரைவராக இருப்பவர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது கவனம் சிதறாமல் வாகனம் ஓட்டுவது நல்லது. எலக்ட்ரீஷியனாக இருப்பவர்கள், பிளம்பராக இருப்பவர்கள், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பணவரவு உண்டு. மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு, பணவரவு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக உள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும், சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ள நாளாக இந்த நாள் உள்ளது. ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். இன்று மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டு வந்த மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்கள் தகுதிக்கேற்ப சில வேலை வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சம்பள விஷயத்தில் கரார் காட்ட வேண்டாம். செக்யூரிட்டியாக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போனஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும்.
மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வரன்கள் அமையும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அற்புதமான ஒரு நாள். பயணங்கள் இனிமையாக அமையும். அதே போல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் இன்று நல்லபடியாக அமையும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வருகின்ற நாளாக உள்ளது. தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு வேறு பள்ளிகளிடமிருந்து அழைப்புகள் வரும். புது வாய்ப்புகள் வந்து சேரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல் விஐபிக்களின் தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, அமோகமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்கள் இந்த போட்டி குறையும். அதே போல் புது உத்திகளை பயன்படுத்தி வியாபாரத்திலே கூடுதல் லாபம் பெறுவீர்கள். இன்று மளிகை கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள், தொல்லைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். இன்று மதிய நேரத்தின் பின்னர் மாணவர்கள், குறிப்பாக CA, ICWA, CFA மற்றும் IAS, IPS, IFS படிக்கும் மாணவர்கள், CA, MA படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான செய்திகள் வருகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. அதே போல் வெளிநாட்டில் சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள், கல்வி கடனுக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களை, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களால் சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இன்று நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜிம், பியூட்டி பார்லர் மற்றும் சலூன் நடத்துபவர்களுக்கு சில தொல்லைகள், பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் பெரியவர்கள், முதியவர்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. கும்பராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். கோபம் வர்ற மாதிரி சில விஷயங்கள் நடந்தாலும் பொறுமையாக சாதிக்க வேண்டும். சகோதரிகளுடன் இருந்த பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் குறையும். தாய்வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தடைகள் விலகும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், BPO, call centre, KPO, telecom sector இருப்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான நாளாகவும் புது வாய்ப்புகள் வருகின்ற நாளாகவும் இந்த நாள் உள்ளது. இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு விரய செலவுகள் உண்டு. தொண்டர்களால் சில பிரச்சனைகளும் வந்து சேரும். அதே போல் சமூக சேவையாளர்களுக்கும் சில தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சினிமா சின்னத்திரையில் ப்ரொடியூசராக இருப்பவர்கள், சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும், நன்மைகள் நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மீனராசி அன்பர்களே, யோகமான நாள். சின்ன சின்ன யோகங்கள் கிடைக்கும். பணவரவும் உண்டு. தடைகள் தாமதங்கள் விலகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். காதலர்களுக்கிடையே அற்புதமான ஒரு நாள். இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். தாய்நாடு திரும்புவோருக்கும் நன்மையான ஒரு நாளாக உள்ளது. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்கள், இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்துங்கள். பெரியவர்கள், முதியவர்கள் சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேபோல் மூட்டு வலி, முதுகு வலியால் அவதிப்படுபவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 5. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் வெற்றிகளை தருகின்ற நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல காளி அம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.